வணக்கம் நேர்களே, இது உங்கள் Athirchi Video. ஒருவருடைய வீட்டில் எதிர்மறை ஆற்றல்கள் அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் உள்ளவங்களுக்கு உடல்நல குறைபாடுகள் மற்றும் உறவுகளோட பல்வேறுபட்ட பிரச்சனைகள் போன்ற பல சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எனவே ஒருவருடைய வீட்டில் தீய சக்திகள் இருக்கா இல்லையான்றதை உறுதி செய்யறதுக்கு மூன்று பச்சை எலுமிச்சை பழங்கள் மட்டும் போதுமாங்க. மூன்று பச்சை எலுமிச்சை பழத்தை மட்டும் வச்சு எப்படி தீய சக்தியை கண்டுபிடிக்கலான்னு கேட்குறீங்களா? வாங்க அதை எப்படின்னு பார்க்கலாம். மூன்று எலுமிச்சை பழத்தை எடுத்து அதை ரெண்டா வெட்டி நமது வீட்டில் இருக்கிற பல்வேறு பகுதியில வச்சிருங்க. அப்படி வச்ச பச்சை எலுமிச்சை பழம் மஞ்சள் அல்லது கருப்பு நிறத்துல மாறினா அப்போது அதை தூக்கி எறிஞ்சிட்டு அப்பகுதியில மீண்டும் புதிய பச்சை எலுமிச்சையை வச்சிருங்க. தூய்மையான மழை நீர்ல எலுமிச்சை பழத்துல தோலை கொதிக்க வச்சு வீடு ஃபுல்லா தெளிச்சிருங்க. இதனால கெட்ட சக்திகள் அனைத்தும் அகலுமா. ஒரு பீங்கான் கூடையில ஒன்பது எலுமிச்சையை வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. அப்படி கூடையில வைக்கும் போது எட்டு எலுமிச்சையை வச்சு நடுவுல ஒரு எலுமிச்சையை வச்சிருங்க. இப்படி செய்தா நமது வீட்டுல செல்வ வளம் அதிகரிக்குமாங்க. நாம் அன்றாடம் வேலை செய்யற இடம், படிக்கிற இடங்கள்ல உள்ள மேசையில மூன்று எலுமிச்சை பழத்தை வச்சு கொள்றது ரொம்ப நல்லதாம். அதிலும் ஒரு கண்ணாடி கிண்ணத்துல மூன்று எலுமிச்சையை வச்சு வீட்டுல உள்ள மேசையில வச்சா உறவுகள் பலப்படுமாங்க. நாம் வீட்டை விட்டு வெளியில செல்லும் போது ஒரு பச்சை எலுமிச்சையை பாக்கெட்ல போட்டு கொண்டு போங்க. திரும்பி வீட்டுக்கு வந்ததும் அந்த எலுமிச்சை நன்கு காஞ்சிருந்தா உங்களை நோக்கி அதிக எதிர்மறை ஆற்றல் வந்துள்ளது என்று அர்த்தமாங்க. நமது வீட்டில் உள்ள எதிர்மறை சக்திகளை வெளியேற்ற ஒரு எலுமிச்சையை நான்கு பகுதிகளை அறுத்து உப்பு தடவிய ஒரு தட்டுல வச்சுட்டு கட்டில் கடியில வச்சிருங்க. மறுநாள் காலையில அந்த எலுமிச்சையை கையில தொடாம ஒரு பிளாஸ்டிக் கவர்ல போட்டு உப்போட சேர்த்து தூக்கி எறிஞ்சிருங்க. இப்படி செய்தா நமது வீட்டில் உள்ள எல்லா கெட்ட சக்திகளும் அகலுமாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகள் பற்றி தெரிந்து கொள்ள Athirchi Video சேனலை Subscribe பண்ணுங்க. நன்றி.